ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, நம்ம இப்போ சீலா மீன் பிடிக்கிறதுக்கு சின்ன இரை பிடிச்ச போகிறோம். இதான் ஒய்த்து மட்டு மக்களே. இந்த ஒய்த்து மட்டை விட்டு தான் நம்ம சின்ன மீன் பிடிக்க போகிறோம்.
ஆ ஹாய் மக்களே, பட்டு மச்சான் பேசுகிறேன். தூட்டாக்கு வந்தோம், ரெண்டு காரை பிடிச்சது, பிடிச்சி உள்ளே போட்டிருக்கோம். நெம்மினுக்கு வந்துருக்கோம்.
மக்களே, இப்போ வந்து பட்டை மச்சானுக்கு வந்து காரை பிடிச்சிட்டு வருது ம மக்களே. ஸோ இந்த இரையை தான் நம்ம இப்போ சீலா மீன் பிடிக்கிறது கூட போகிறோம்.
இங்க இங்க அப்படியே காட்டுங்க, இங்க அப்படியே காட்டுங்க. ஒரு மாமனை காட்டுங்க.
அடுத்தது வந்து சின்ன இரையை தான் கொழி வருது மக்களே. இந்த மீனோட பேர் வந்து மழுவன். இந்த மீனை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ உள்ளே போய் பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம சீலா மீன் கூட முடியாது. இந்த மீன் வந்து மழுவன் மக்களே. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மக்களே, இந்த சின்ன மீனெல்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து இரை எதுவும் பயன்படுத்த மாட்டோம். ஒரு சின்ன தூண்டியில் வந்து வெள்ளை சருகை இல்லைனா கருப்பு சருகை, வெள்ளை சருகையும் கருப்பு சருகையும் சேர்த்து அந்த தூண்டியில் கட்டுவோம். அது மூலியமாக தான் இந்த மீன் கொழி வரும் மக்களே. குதிரை மீன் பிடிச்சி வந்திருக்கு மக்களே. இந்த மீன் வந்து நமக்கு தேவை இருக்காது. இதை நம்ம கடல்ல விட்றது தான் நல்லது. இது வந்து இது யூஸ் பண்ண மாட்டோம், வீட்டுக்கு எடுக்க மாட்டோம். மீன் பிடிக்கிறதுக்கும் இது இரையாகவும் பயன்படாது. இந்த மீன் கையில் எடுத்தாலே சலுவியாக தான் இருக்கும் மக்களே. இது வந்து பிசு பிசுன்னு இருக்கும். வாயை பார்த்தீங்களா?
ஆ ஆமாம்.
எல்லாம் மாமன் மூணு.
மக்களே, இப்போ எப்படின்னா சீலா மீன் சீலா மீன் பிடிக்கிறது வந்து கொழுவால் அயில காரை தான் நாங்கள் பயன்படுத்துவோம். இப்போ அதை பிடிக்கிறது அதுதான் நம்ம இப்போ பிடிச்சிட்ருக்கோம். இப்போ அந்த மட்டில் வந்து அதுக்கு உண்டான இறை மட்டும் கிடச்சாது, வேறு மீனும் பிடிக்கும். காரை தான் பிடிச்சி வந்திருக்கு மக்களே. ஒரு பதினஞ்சு போல் நமக்கு காரை கிடச்சிருக்கு.
நான் ஆர்வத்தை பார்க்க போகிறோம்.
அடுத்த மீனும் கொழி வருது மக்களே. இறை தான் கொழி வருது மக்களே. இது வந்து கருப்பு கிளாத்து. இது வந்து கருவாட்டுக்கு தான் ஆகும், வேறு எதுக்கும் ஆகாது
இந்த காரை தான் வந்து
பட்டத்து பிடிச்சதா ஒரு ஆரஞ்செல்லாம்.
இங்கே வரோம், அங்கே போகிறேன்.
மக்களே. இப்போ வந்து குதிரை மீனை நம்ம கடல்லே விட்டுருவோம். இது வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஸோ அது வந்து உயிரோட போட்டும், வேறு எதுவும் இதுக்கு தேவைப்படாது மக்களே. ஸோ மக்களே வந்து சீலா மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான இறையை நம்ம பிடிச்சாச்சு. ஒரு இருபது போல் காரை கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சீலா மீன் பிடிக்கிறதுக்கு தான் போயிட்டுருக்கோம்
தாய் மக்களே, பத்து மச்சம் பேசுகிறேன். இப்போ கிண்ணி விட போகிறேன் பாருங்க. நான் போடு.
மக்களே. இப்போ வந்து நம்ம சீலா மீன் பிடிக்கிறதுக்கு இறைய பிடிச்சாச்சு. சீலா மீன் பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம ஆழ்கடல் பகுதிக்கு போகிறோம். ஆழ்கடல் பகுதிக்கு போகும்போது சும்மா போக மாட்டோம். கிண்ணி வரையாத்தனம் போட்டு நாங்கள் ஓடுவோம். இப்போ வரையாத்தனத்தில் தான் மீன் கொழி வருது மக்களே. ஸோ என்ன மீன் தெரியல மக்களே. சீலா மீன் கொழி வருதா இல்லைன்னா அப்ராஸ் வேறு எதுவும் மீன் கொழி வருதான்னு தெரியல மக்களே. சீலா மீன் தான் இப்போ கொழி வருது. ஸோ இப்போ வந்து நம்ம வரையாத்தனத்தில் வந்து மொதல் மீன் பிடிச்சிருக்கோம். ஸோ ஸோ அடுத்தடுத்து பார்க்கு இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம் மக்களே.
மக்களே, இந்த கடலுக்கு புதுசாக யாராச்சும் வந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு தொடக்கத்தில் வந்து வாந்தி வரும். ஆனால் நம்ம நம்ம பையனுக்கு வந்து இன்றைக்கி தான் புதுசாக வந்திருக்கான். ஆனால் வாந்தி எதுவும் வர வரவே இல்லை. ஒரு சிலருக்கு தான் வாந்தி, நிறைய பேருக்கு வாந்தி வரும். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அது ஒத்து போகும். நம்ம பையனுக்கு வந்து வாந்தியே வரல மக்களே. மக்களே, இப்போ வந்து நமக்கு கிண்ணியில் வந்து சூற மீன் கோழி வந்திருக்கு. சூறையில் பெரிய சைஸ் மக்களே இது வந்து.
ஹாய் மக்களே, இதான் நெம்மீன் சூறை. இப்போதான் கிண்ணியில் மாட்டுச்சு சீலா சூறை.
சீலாச்சுரு சீலாச்சுரு
எண்ணெயில் மாட்டுது, எண்ணெயில்.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
பல்லெல்லாம் நெம்மின சீலா போல.
பல்லெல்லாம் சீலாவை போல இருக்கும் ஷார்ப்பா.
எந்த பொறுப்பு நான் எங்கே தெரியும் மீன் கிடக்குது.
மீன் எலும்பு நல்லா தெரியும்.
ஆ
உள்ள உள்ள
ஒரு பண்ணி விட்டு
பொறுப்பா என்ன வீடு வந்தா வலிச்சுதா. ஓடு ஓடு ஓடு.
ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு அப்ளாஸ். மாமா
எப்படி
ஆமாம்.
மக்களே, அடுத்தது மீன் தான் கொழி வருது மக்களே. இப்போ வந்து கடலை பார்த்தீங்களா மக்களே, எப்படி அமைதியாக இருக்குன்னு. ஆற்று தண்ணி மாதிரி தான் கிடக்கு. ஸோ காற்று இல்லைன்னா கடல் இப்படி தான் கிடக்கும் மக்களே. காற்று அதிகமானால் தான் அலையோட ஒசரம் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ மீன் தான் நமக்கு கொழி வருது. என்ன மீன் தெரியலை, பார்க்கலாம் என்ன மீன். மீன் வந்து ஓட்டத்தில் நிற்கும் மக்களே, அதனால தான் ரொம்ப நேரம் ஆகுது. மீன் பக்கத்தில் வந்துருச்சு மக்களே. தூரத்துலேருந்தே பாய்ச்சலாக தான் இருக்குது, பக்கத்தில் வந்துருச்சு. பட்டை மச்சான் வந்து கொழுத்தட்டி எடுத்துகிட்டு ஆர்வமாக இருக்குது நிற்காரு. மீனை கட்டாயம் பிடிச்சி ஆகணும்னு சொல்லி ஒரு வெறியில் நிற்காப்புல. கொழுத்தட்டினா என்னென்னா வந்து ஒரு மீனை வந்து பக்கத்தில் வந்தோன்னா கை வச்சு பிடிக்க முடியாது. ஸோ அதை வச்சு தான் நம்ம கொழுவி எடுப்போம். நான் இதுதான் கொழுத்தட்டின்னு சொல்லுவோம் மக்களே. ஸோ மீன் கிட்ட வந்துருச்சு, வந்தாச்சு. ஸோ மக்களே, ரொம்ப நேரமாக போராடிட்டு தான் இருக்கோம். மீன் ஓட்டத்தில் நிற்கு. சரியான வித்தை தெரிஞ்சவனாக தான் இருப்பான் போல். பக்கத்தில் வந்துருச்சு, இருந்தாலுமே ரொம்ப நேரமாக ஓடிக்கிட்டு தான் இருக்குது மக்களே. இப்போ வந்து நம்ம சீலா மீன் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் மக்களே இப்போ வந்து நம்ம சீலா மீன் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். இறை எடுத்துகிட்டு மீன் கொழுவிட்டுனா அந்த மீனை படுத்து வள்ளத்தில் ஏற்றுற வரைக்குமே ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும். இப்போ கனவா தொழில் பார்த்திங்கன்னா கனவா தொழில் அந்த மாதிரி இருக்காது. இது மீன் எப்படியும் தப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல அந்த தொழிலை வந்து பரபரப்பாக இருக்கும். மீன் கிடச்சிட்டுனா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். மீன் பக்கத்தில் வந்துருச்சு. அப்ராஸ் மீன் மாதிரி தெரியுது. இதை நாங்கள் வந்து அப்ராஸ் மீனுன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து இதை வந்து ஐலசா பாறைன்னு சொல்லுவாங்க மக்களே. ஒவ்வொரு ஏரியா பொறுத்து ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க மக்களே. நாங்கள் வந்து அப்ராஸ் மீன் சொல்லுவோம், கட்டான்னு சொல்லுவோம். வேறு ஒவ்வொரு ஏரியாவில் வந்து ஒவ்வொரு பேரை வச்சு சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஐலசா பாறை அப்படின்னு சொல்லுவாங்க மக்களே. இதோட தொளி வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். இந்த மீன் எப்படி உரிக்கணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், அதோட லிங்க் இருக்கும்.
ஸோ மக்களே, ஒரு வழியாக வந்து மீன் பக்கத்தில் வந்துட வந்தாச்சு. இப்போ நம்ம கொளுத்தட்டியெல்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக தான் இருக்கோம். நான் ஒரு கொளுத்தட்டி வச்சுருக்கேன், பட்டை மச்சான் ஒரு கொளுத்தட்டி வச்சுருக்காப்புல. சேஃப்டிக்கு ஒரு ரெண்டு கொளுத்தட்டி வச்சுருப்போம் மக்களே. மீன் பக்கத்தில் வந்துருச்சு. இந்த மீன் வந்து பக்கத்தில் வரும்போது கோழி எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இவன் கொழுவுனான்னா பாய்ச்சல் அதிகமாக இருக்கும்.
வை பட்டம் வை. பொருளை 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 வை வை. இல்ல இல்ல, கம்பெடுத்து விடு வேணிஸ், கம்பெடுத்து விடு.
ஒரு வழியாக மீனை கொழுவி எடுத்தாச்சு மக்களே.
கம்பா என்ன என்ன என்ன
இந்த மீன் வந்து நமக்கு வரையாத்தனத்தெல்லாம் கிடச்சிருக்கு.
நீ நவுலு வேணிஸ், நீ உள்ள போ. நீ அந்த சைடு போ, வெள்ளம் சரி.
இதை நாங்கள் அப்ராஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து மயில் மீன் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மீனுக்கு வந்து ரெக்கை இருக்குல்ல, அதை வச்சு மயில் மீன் சொல்லுவாங்க.
தூக்கு அப்படியே கரெக்ட்.
பார்க்குறதுக்கு மயில் மாதிரியே தான் இருக்கும்.
சூப்பரா கொளுத்தட்டி வைத்த பட்டத்துக்கும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
அந்த பக்கம் தான்
அது கொஞ்சம்
இங்க கொளுத்தட்டி தான் கிடைக்கும்.
ஹாய் மக்களே, நான் பட்டம் பற்றி பேசுகிறேன். இதுக்கு பேர் அப்ளாஸ் மீன் சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஆனால் வேறு ஊரில்
ஐநூறு பாரு, ஐநூறு ஐநூறு.
ஐலஸ் ஐலஸ் சொல்லுவாங்க. சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தூக்கு தான் முடியல மீன்.
மக்களை, இப்போ வந்து நம்ம தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பறவை பறந்து வந்து நம்ம போட்டில் வந்து உட்காந்துருந்துக்கு. இதோட பேர் என்னன்னு எனக்கு தெரியலை. இதோட பேர் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப தூரமாக பறந்துட்டு வந்திருப்பான் போல். ஓய்வு எடுக்கிறதுக்காண்டி நம்ம படகுல வந்து நிற்கு. சரி, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் விட்டாச்சு. சரி மக்களே, நம்ம வந்து தொழில் பார்த்து முடிஞ்சாச்சு. இப்போ கரைக்கு தான் போகணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வலிச்சு போடுங்க, வலிச்சு போடுங்க, வலிச்சு போடுங்க. ஒரு பிரச்சனை இல்லை, கவலையா வலிச்சு மெதுவாக வலிச்சு போடுங்க. உங்களுக்கு ஒரு இப்படி எல்லாரும் வந்து நான் என்ன செய்ய?
ஸோ மக்களே, கரையை நாங்கள் வந்தாச்சு. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படின்னா அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேங்க இருப்பேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.
ஆ ஊற போனா.
நீ கயிறு கிட்ட வச்சு மீன் உள்ள போடு. கயிறு கிட்ட வச்சு மீனை உள்ள போடு. மீனை உள்ள போடு, மீனை உள்ள போடு.
அப்படியே ரசிகர்களுக்கு ஒரு பேட்டி.